அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC ஓல்டு கொஸ்டின். ஓகேவா? எந்த பகுதியில இருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் அப்படிங்கக்கூடிய பகுதியிலேருந்து TNPSC யில் இதற்கு முன்னால் எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, எப்படிலாம் வினாக்கள் கேட்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வேலு நாச்சியார் அப்படிங்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா பொது அறிவிலும் இருக்குது, பொது தமிழ்லையும் இருக்குது. ஓகேவா? பொது அறிவை பொறுத்தவரை யூனிட் ஆறில் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு அப்படிங்கக்கூடிய அந்த அலகுலையும் இருக்குது. யூனிட் செவன், ஓகேவா, பொது தமிழை பொறுத்தவரை யூனிட் செவன் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கக்கூடிய பகுதியில் டைரெக்டாகவே வேலு நாச்சியார் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று, இந்த பகுதியிலேருந்து பொது அறிவில் வினாக்கள் எதிர்பார்க்கலாம், இல்லைனா பொது தமிழில் வினாக்கள் எதிர்பார்க்கலாம். புத்தகத்தை பொறுத்தளவில் வேலு நாச்சியார் பற்றி டீட்டெயில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஒரு சில டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா டேட்டா உங்களால் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ கலெக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? நாம் அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது இவங்களை பற்றி தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. எக்ஸ்ட்ரா டேட்டா நம்ம வந்து நிறையா தெரிஞ்சுக்கணும். ஆனால் சின்னதுன்னு விட முடியாது. ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுலேயுமே கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? பொது தமிழ்லையும் அவங்கள பற்றி இருக்குது, பொது அறிவுலையும் அவங்கள பற்றி இருக்குது. ஓகேவா? ஓகே, வாங்க வினாக்கள் பார்க்கலாம். வினாக்கள் பார்க்குறதுக்கு முன்னால் வேலு நாச்சியார் பற்றி ஒரு சின்ன டீட்டெயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வினாக்கள் பார்க்கலாம். ஓகேவா? வேலு நாச்சியார் எப்போ பிறந்தாங்க? ஓகேவா? முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டோட தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? டேட்டோட தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வரக்கூடிய தேர்வில் டேட்டோட சேர்த்து கேட்குறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? புத்தகத்தை பொறுத்தளவில் வெறும் ஆண்டு மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. எந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி ஜனவரி மாதம். ஓகேவா? அதேமாதிரி இறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இறந்துருப்பாங்க. ஓகே, இவங்களுடைய பெற்றோர் அப்பா பார்த்தீங்கன்னா செல்லமுத்து சேதுபதி. இவங்க பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தோட மன்னர். ஓகே, அம்மா வந்து சக்கந்தி முத்தாத்தாள். ஓகேவா? சக்கந்தி முத்தாத்தாள். இவங்களை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையோட மன்னர் முத்து வடுகநாதருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதாவது அவங்க பிறந்தது ராமநாதபுரம், அவங்க புகுந்த இடம் வந்து சிவகங்கை. ஓகே, எப்போ திருமணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறில் திருமணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்துச்சு. ஓகே, அவங்களுடைய ஒரு பொண்ணு இருந்துச்சு. அவங்க அந்த பொண்ணு பேர் வந்து வெள்ளச்சி நாச்சியார். இவங்க எப்போ இறந்தாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வேலு நாச்சியார் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இறந்துருப்பாங்க. இவங்க இறந்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் இறந்துருப்பாங்க. ஓகேவா? பிறந்தது வெள்ளச்சி நாச்சியார் பிறந்தது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதில் பிறந்திருப்பாங்க. இவங்களுடைய கணவர் பேரையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? மேபி கேட்க வாய்ப்புகள் இல்லை, இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இவங்க கணவர் பேர் வந்து வேங்கன் பெரிய உடைய தேவர். ஓகேவா? வேங்கன் பெரிய உடைய தேவர். ஓகேவா? அதுதான் இவங்களுடைய கணவர். ஓகே, இவங்க வாழ்க்கை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது அந்த காலகட்டங்கள் வரை நல்லா போயிருக்கும். ஸோ அதற்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, ஓகேவா, அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து இவங்களுடைய சிவகங்கையை வந்து கேட்பாங்க, அதாவது வரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதற்கு வந்து முத்துவடுகநாதர் வந்து ஒத்துக்க மாட்டார். ஸோ அதனால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா முத்துவடுகநாதரை வந்து காளையார் கோயில், முக்கியமான விஷயம், எந்த இடத்துல வந்து தாக்குனாங்க அங்கே மாதிரி கேட்பாங்க, காளையார் கோயிலில் வச்சு தாக்கியிருப்பாங்க. ஸோ அந்த இடங்கள்ல வந்து அந்த இடத்துல முத்துவடுகநாதர் இறந்துருப்பார். ஓகேவா, யார் தாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்னல் பாஞ்சோர். ஓகேவா, கர்னல் பாஞ்சோர் தான் வந்து தாக்கியிருப்பாங்க. இன்னொன்று புக்கில் இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள சுட்டு கொன்னது யார்? ஓகேவா, அதாவது புத்தகத்தில் வந்து கர்னல் பாஞ்சோர் வந்து அவங்கள கொன்றிருக்கதா கொடுத்துருப்பாங்க. ஆனால் டைரெக்டாக துப்பாக்கி வச்சு சுட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்னல் பாஞ்சோரோட படப்பிரிவில் இருந்த ஜோசப் சுமித். ஓகேவா, ஜோசப் சுமித், இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜோசப் சுமித் அவங்க தான் கொண்டிருப்பாங்க. ஸோ இதற்கப்புறமா இவங்க என்ன என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எழுபத்தி ரெண்டில் கணவர் இறந்துருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு எட்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தது யார் அப்படிங்கிறத நம்ம வினாக்கள் பார்க்கலாம். ஓகே, அதற்கப்புறமா திரும்ப வந்து சிவகங்கையை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மீட்பாங்க. அவங்க இறந்தது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இறந்துருப்பாங்க. வேறு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ரீசெண்டாக நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்களுக்கு வந்து சிவகங்கையில் வந்து ஒரு மணிமண்டபம் கட்டியிருப்பாங்க. எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரக்குளம். ஓகேவா, சூரக்குளத்தில் வந்து மணிமண்டபம் கட்டியிருப்பாங்க தமிழக அரசு. ஓகே, அஞ்சல் தலையும் வெளியிட்டிருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில். ஓகேவா, ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து இவங்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. இதெல்லாமே எக்ஸ்ட்ரா டேட்டா கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா, ஓகே, இனிமேல் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து வினாக்கள் வடிவில் பார்க்கலாம். ஓகேவா, வினாக்கள் பார்க்கும்போது இவங்களுடைய முழு வரலாறையுமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. முதல் வினா, ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி யார்? ஓகே, முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் தான். ஓகேவா, இதே மாதிரி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா தமிழக வரலாற்றில் அரியணை ஏறிய முதல் பெண். ஓகேவா, அரியணை ஏறிய முதல் பெண் அரசி. ஓகே, முதல் பெண் அரசி யாருன்னு கேட்டாங்கன்னா ராணி மங்கம்மாள். ஓகே, இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ராணி மங்கம்மாளுக்குன்னு நம்ம தனியாக வீடியோ மேக் பண்ண முடியாது. ஸோ அதனால் இதையும் தெரிஞ்சுக்கோங்க. தமிழக வரலாற்றில் அரியணை ஏறிய முதல் பெண் அரசி. இல்லைன்னா தென்னாட்டை, ஓகே, தென்னாட்டை தன்னந்தனியாக ஆண்ட பெண் அப்படின்னு கேட்டாலும் ராணி மங்கம்மாள் தான். ஓகேவா, ஆனால் ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் பெண் அப்படின்னு கேட்டாங்கன்னா வேலு நாச்சியார். ஓகே, அஞ்சலை அம்மாள். ஓகே, உங்களுக்கான கேள்வி, அஞ்சலை அம்மாளை காந்தியடிகள் வந்து ஒரு சிறப்பு பெயர் சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. ஓகே, அஞ்சலை அம்மாளை காந்தியடிகள் வந்து ஒரு சிறப்பு பெயர் சொல்லி கூட்டியிருப்பாங்க. அது என்ன பெயர் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா, அடுத்த வினா, இதுவுமே அதே தான். இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி. ஓகே, எதிர்த்த முதல் பெண்ணரசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார். அடுத்த வினா, ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு. பிறந்த ஆண்டுனா கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. டேட் கேட்டாங்கன்னா மூணு ஒன்று. ஓகேவா? அதாவது மூணாந்தேதி ஜனவரி மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்திருப்பாங்க. இறந்தது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இறந்துருப்பாங்க. அடுத்த வினா, இது வந்து Pothu Tamil பகுதியிலிருந்து கேட்ட வினா. அதாவது ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு ஸோ அதிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த பேராகிராஃபை மெதுவாக படித்து பார்க்கலாம். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார். ஓகே, அவங்க அப்பா செல்லமுத்து. பன்மொழி புலமையும் போர் பயிற்சியும் பெற்றவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். ஓகேவா? அவங்களுடைய கணவர் பேர் முத்துவடுகநாதர். காளையார் கோவிலில், ஓகேவா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படை திரட்டி பயிற்சி அளித்தார். அமைச்சர், இவருடைய அமைச்சர் வந்து தாண்டவராயர். முக்கியமான விஷயம், இவருடைய அமைச்சர் தாண்டவராயர். தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மருது, சின்ன மருது. ஓகேவா? மற்றும் சிலரும் உடன் இருந்தனர். ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு Kuyili. ஓகேவா? Kuyili யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலு நாச்சியாருடைய ஃப்ரெண்டு, தலைமையேற்றனர். வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்கும்படி உடையாள் என்னும் பெண், இதுவும் முக்கியமான விஷயம், உடையாள் என்னும் பெண் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர். மறுத்ததால் அவளை கொன்று விட்டனர். உடையாளின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஒரு நடுகல் நடப்பட்டது. ஓகே, முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் உடையாள் அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் அவங்களுடைய தாலியை கழட்டி அந்த நடுகளுக்கு அணிவித்ததாகவும் ஒரு வந்து வரலாறு இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதிலிருந்து வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் அவங்களுடைய வரலாறு. ஓகே, இதுலேருந்து இப்போ ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாருடைய அப்பா யார்? செல்லமுத்து. ஓகே, செல்லமுத்து தேவர். ஓகே, அடுத்து முத்துவடுகநாதர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவர். ஓகே, முத்து வடுகநாதர் வந்து எந்த பகுதியை ஆட்சி செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையை ஆட்சி செய்தார். அதுக்கப்புறமா வேலு நாச்சியாரின் அமைச்சர், அமைச்சர் யார்? தாண்டவராயர். வேலு நாச்சியார் யாருடைய நினைவாக நடுகல் நட்டார்? யாருடைய நினைவாக நடுகல் நட்டார்னு பார்த்தீங்கன்னா உடையாள். ஓகே, அடுத்தது ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயி Kuyili யும் வந்து பொறுப்பேற்றிருப்பாங்க, தலைமை பொறுப்பு. ஓகேவா? அடுத்த வினா, சிவகங்கை வேலுநாச்சியாரின் உடையாள். ஓகேவா? அந்த உடையாள் பார்த்தீங்கன்னா அந்த இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பெண் காட்டி கொடுக்க மறுத்து இறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க பேரில் வந்து ஒரு படையை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அந்த படை பார்த்தீங்கன்னா பெண்கள் படை. ஸோ இந்த படைக்கு தலைமை ஏற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு தலைமை ஏற்றது Kuyili.
அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் வேலு நாச்சியார் பற்றி தவறான கூற்று என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? கீழே வந்து ஒரு நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் தவறானது என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இவர் ராமநாதபுரம் இளவரசி. ஓகேவா? கரெக்டு தான். ராமநாதபுரத்தோட இளவரசி, சிவகங்கையோட அரசி. ஓகேவா? இவருடைய கணவர் வந்து முத்துவடுக உடையத்தேவர். இது கரெக்டாக? இதுவும் கரெக்டு தான். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஹைதர் அலி சிவகங்கையின் மீது படையெடுத்து வேலு நாச்சியாரை தோற்கடித்தார். இது தவறு. ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் தான் சிவகங்கை மீது படையெடுத்திருப்பாங்க. ஏன்னா சிவகங்கை வந்து ஆங்கிலேயர்கள் வசம் இருந்தது. ஸோ இவங்களுக்கு உதவி பண்ணது தான் ஹைதர் அலி. ஓகேவா? ஹைதர் அலி வந்து மைசூரோட ஹைதர் அலி வந்து உதவி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. அடுத்தது, இவர் இரண்டாம் மைசூர் போரை பயன்படுத்தி சிவகங்கைக்குள் நுழைந்தார். இது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கைக்குள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. ஓகேவா? அதுவரை வந்து அவங்க வந்து திண்டுக்கல்ல அங்கே இருந்திருப்பாங்க. ஓகே, அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தி நாலு வரை இரண்டாம் மைசூர் போர் நடந்திருக்கும். அதாவது ஆங்கிலேயர்களுக்கும் இந்த ஹைதர் அலி அவங்களுக்கும் வந்து இரண்டாம் மைசூர் போர் நடந்திருக்கும். ஓகே, இந்த இரண்டாம் மைசூர் போர் உங்களுக்கான வினா, இரண்டாம் மைசூர் போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது? எந்த உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் வேலு நாச்சியார் குறித்து சரியான கூற்று என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. கீழே ஒரு நாலு கூற்றுகள் கொடுத்துட்டு எதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. தாண்டவராயன் பிள்ளை தளவாய் மற்றும் பிரதானியாக வேலு நாச்சியாரிடம் பணிபுரிந்தார். கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். அவர் தான் தல சில இடங்களில் வந்து அவருடைய அமைச்சர்னு கொடுத்துருப்பாங்க, சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தளவாய் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, தளவாய், அது மட்டும் இல்லாமல் பிரதானியாகவும் அவர் வந்து பணிபுரிந்திருக்கிறார். அடுத்தது, வேலு நாச்சியார் கணவர் முத்துவடுக உடையத்தேவரை பிரிட்டிஷ் படை காளையார் கோவில், ஓகே ஆல்ரெடி சொன்ன மாதிரி காளையார் கோவில் போரில் கொன்றது. இது கரெக்டாக? கரெக்டு தான். பெரிய மருது வேலுநாச்சியாருக்கு படைத்தலைவராக இருந்தார். கரெக்டாக? கரெக்டு தான். மருது சகோதரர்கள் திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டனர். இதெல்லாமே வேலு நாச்சியார் இறந்ததுக்கு அப்புறமா மருதுகள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் வந்து திருச்சி பிரகடனம் வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு சென்டென்ஸுமே கரெக்ட். ஓகேவா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி, ஆப்ஷன் டி சரியானது. அடுத்த வினா, கூற்று காரணம் அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கூற்று காரணம் கொடுத்துட்டு இதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? கூற்று, வேலு நாச்சியார் ஹைதர் அலியிடம் ஐயாயிரம் காலாட்படைகளையும் ஐயாயிரம் குதிரைப்படைகளையும் அனுப்பும்படி கடிதம் எழுதினார். கரெக்டாக? கரெக்டு தான். ஓகேவா? கடிதம் எழுதியிருப்பாங்க. அதேமாதிரி இவங்களுக்கு வந்து ஐயாயிரம் காலாப்படையும் குதிரைப்படையும் வந்து ஹைதர் அலி கொடுத்துருப்பாரு. அதற்கான காரணம் என்னவா கொடுத்துருக்குறாங்கன்னா, வேலு நாச்சியார் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதை தெளிவுபடுத்தினார். ஓகேவா? இந்த கடிதம் மூலமாக என்ன சொல்ல வந்திருந்தாருன்னா, நான் ஆங்கிலேயரோட போர் புரிய போகிறேன் அப்படிங்கிறத அதை தீவிரமாக இருக்கிறத வந்து தெளிவுபடுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி. ஓகேவா? கூற்றும் சரி, காரணமும் சரி, அதை சரியாகவும் விளக்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஓகே, இரண்டும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது.
அடுத்த வேணா இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அந்த நாலு ஸ்டேட்மெண்ட் க அதில் எது சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது சிவகங்கையின் ராணி. இதற்கு முன்னால் நம்ம ஒரு இடத்துல பார்த்தோம், ராமநாதபுரத்தின் இளவரசி. ஓகேவா, ராமநாதபுரத்தில் பிறந்திருப்பாங்க, ஆனால் சிவகங்கையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால் சிவகங்கையின் ராணி வேலு நாச்சியார் அப்படிங்க கரெக்டாக கரெக்ட் தான். காளையார் கோயில் போரில் கொல்லப்பட்ட முத்துவடுகநாதர் ராணி வேலு நாச்சியாரின் கணவர், கரெக்டு. வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி Kuyili, இவர் முதல் தற்கொலைப்படை வீரர் ஆவார். இது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து மறுபடியும் சிவகங்கையை வந்து மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் படைகளோட வேலு நாச்சியார் வரும்போது Kuyili வந்து உடையாள் படைக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர்களுடைய ஆயுதங்களை அழிச்சா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி Kuyili என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஆயுத கிடங்குக்குள்ளே போய், ஓகே, ஆயுத கிடங்குக்குள்ளே போய் தனக்குத்தானே, ஓகே, தனக்குத்தானே நெருப்பு வச்சுக்கிட்டு அந்த ஆயுதங்கள் மேலே விழுந்து மொத்த ஆயுதத்தையும் அழிச்சிருப்பாங்க. அதனால தான் இவர் வந்து முதல் தற்கொலைப்படை வீரர். கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். அதுக்கப்புறமா மருது சகோதரர்களின் உதவியுடன் வேலு நாச்சியார் மீண்டும் ராணியாக முடிசூட்டி கொண்டார். இதுவும் கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி சரியானது. அடுத்த வினா, இதுவுமே கூற்று காரணம் அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் கொடுத்துருக்குறாங்க. கூற்று, வேலு நாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ அதற்கான காரணமாக என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா அவர் மிகச்சிறந்த வீரமிக்கவராக ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போரிட்டார். ஓகேவா, ரெண்டுமே கரெக்டு தான். எதற்கு ஜோன் ஆஃப் ஆர்க்கோட ஒப்பிடுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ், ஓகே, ஃப்ரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு வீராங்கனை. ஓகேவா, இவங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம வேலு நாச்சியார் மாதிரி ஆண்கள் உடையணிந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டிருப்பாங்க. ஸோ அதனால தான் வேலு நாச்சியாரை பார்த்தீங்கன்னா ஜோன் ஆஃப் ஆர்க்கோட ஒப்பிடுறாங்க. ஜோன் ஆஃப் ஆர்க் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அதாவது கிபி ஆயிரத்தி நானூறு நானூற்றி அந்த காலகட்டங்களில் வாழ்ந்தவங்க. ஓகேவா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாரை வந்து அவங்களுக்கு பின்னால் பிறந்த ஜான்சி ராணியோட ஒப்பிடுவாங்க. ஓகேவா, தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அது சரியான கூற்று கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் பார்த்தீங்கன்னா அவங்க தான் மொதல் வந்தாங்க. ஜான்சி ராணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது காலகட்டங்களை சேர்ந்தவங்க. ஆனால் அவங்கள என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு சொல்கிறாங்க. இது வந்து சரியான கூற்று கிடையாது. ஓகேவா, ஜான்சி ராணியை என்ன சொல்லணும்னா வடநாட்டின் வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்கிறது தான் சரியான கூற்றாக இருக்கும். ஓகேவா, ஆனால் இந்த கூற்று சரி. ஓகேவா, ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரியானது. ஆனால் தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஓகேவா, அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வினாவுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி. அது மட்டும்தான் சரியான விளக்கமும் கூட. அடுத்த வினா, வேலு நாச்சியாருக்கும் அவருடைய மகளுக்கும் எட்டு ஆண்டுகள் பாதுகாப்பு கொடுத்தவர். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு காளையார் போருக்கு அப்புறமா இவங்க வந்து தப்பிச்சு போயிடுவாங்க. அவங்க மகளோட சேர்ந்து தப்பிச்சு போய் மறைவாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கலின் கோபால் நாயக்கர். ஓகே, திண்டுக்கலுடைய கோபால் நாயக்கர் தான் இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க.
அடுத்த வினா, ராணி வேலு நாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால் நாயக்கரின் பாதுகாப்பில் எந்த இடத்துல டேஸ் என்ற இடத்தில் வாழ்ந்து வந்தார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருப்பாச்சி. ஓகேவா, விருப்பாச்சி அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் வாழ்ந்திருப்பாங்க. அடுத்த வினா, வேலு நாச்சியார் தப்பித்து தனது மகளுடன் ஹைதர் அலியின் பாதுகாப்பில், ஓகேவா, ஹைதர் அலியின் பாதுகாப்பில் வாழ்ந்த இடம் கேட்டிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா விருப்பாச்சி. ஓகேவா, அதாவது விருப்பாச்சியில் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஹைதர் அலியும் உதவி பண்ணியிருப்பாங்க, கோபால் நாயக்கரும், ஓகே, கோபால் நாயக் அவரும் உதவி பண்ணியிருப்பாங்க. ஓகேவா, அதிகமாக உதவி பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண் திண்டுக்கலை சேர்ந்த கோபால் நாயக்கர். பட் ஆனால் இவங்க வந்து ஹைதர் அலியும் உதவி பண்ணதால் இந்த வினா வந்து இப்படி கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா, அடுத்த வினா பொறுத்துக. பொறுத்துக கேட்டிருக்கிறாங்க. பொறுத்துகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடில் வந்து தமிழக அரசர்கள் கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு சைடு வந்து அவங்கள தோற்கடித்த ஆங்கிலேய அதிகாரிகள் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, கட்டபொம்மன் கட்டபொம்மனை தோற்கடித்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானர்மேன். மருது சகோதரர்கள், ஓகேவா, மருது சகோதரர்களை தோற்கடித்தது காலின் மெக்காலே. யூசுப் கான், அதாவது யூசுப் கான் இல்லைன்னா ம நம்ம மருதநாயகன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸோ அவர் தான் யூசுப் கான். ஸோ யூசுப் கான் பார்த்தீங்கன்னா கேப்டன் கேம்பல். முத்துவடுகர், ஓகே, நம்மளுடைய வேலுநாச்சியாருடைய கணவரை தோற்கடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் பாஞ்சோர். ஓகேவா, ஓகே. ஆனால் இவரை சுட்டு கொன்னது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுவரை கேட்கல, கேட்டாங்கன்னா ஜோசப் சுமித். ஓகேவா, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி இன்ட்ரொடக்ஷன் பண்ணும்போதே சொன்னேன், ஜோசப் சுமித் தான் இவரை வந்து கரெக்டாக துப்பாக்கியில் சுட்டு கொன்னது. அடுத்த வினா கூற்று காரணம் அப்படிங்கிற மெத்தடில் கொடுத்துருக்குறாங்க. கூற்று, ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றவர் வேலு நாச்சியார். முக்கியமான விஷயம் வெற்றி பெற்றவர். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு முன்னால் நிறைய பேர் வந்து போர் புரிஞ்சிருப்பாங்க, ஆனால் ஒரு சிலரே வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. இப்போ கட்டபொம்மன், புலித்தேவர்னா பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்திருப்பாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாருக்கு வந்து ஹைதர் அலி வந்து படை உதவி செஞ்சிருப்பார். இது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி. ஓகேவா, கூற்று காரணம் இரண்டு சரி, மேலும் காரணம் கூற்றை சரியாக மெய்ப்பிக்கிறது. ஆப்ஷன் சி சரியானது. ஓகே, இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலியோடைய தளபதி ஒருத்தவங்க வந்து இவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சையத். ஓகேவா, அதாவது ஹைதர் அலி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சையத்திட்ட நீ போய் வேலுநாச்சியாருக்கு உதவி பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஹைதர் அலி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா, எக்ஸாமில் இதை கூட கேட்க வாய்ப்புகள் இருக்குது, சையத். அடுத்த வினா சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. ஓகேவா, ஸோ கர்னல் மாக்ஸ்வெல் யாரோட தொடர்பானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். ஆட்சியர் டபிள்யூசி ஜாக்சன் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனோட தொடர்பானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சரி. கர்னல் அக்னியும் இன்னீஸும் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்களுடைய தொடர்பானவங்க தான். ஓகேவா, கோபால் நாயக்கர் கிடையாது, வேலு நாச்சியார் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டும் சரி. ஓகேவா, ஓகே, அவ்வளோதாங்க வேலு நாச்சியார் பற்றி TNPSC யில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகேவா, இதில் நிறையா வந்து வினாக்கள், அதாவது அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு வினாக்களாக பார்த்தாச்சு. இந்த வினாக்களில் வராத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வெள்ளச்சி நாச்சியாரோட கணவர் பேர், அதாவது அவருடைய மருமகன் பேர் வந்து வேங்கன் பெரிய உடையத்தேவர். அதுக்கப்புறம் வேறு என்ன வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவருடைய கணவரை சுட்டு கொன்றவர் யார்? ஜோசப். ஓகே, ஜோசப் சுமித்து. வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு மணிமண்டபம் எப்போ கட்டியிருக்காங்க? இதெல்லாம் ரீசன் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில் மணிமண்டபம் கட்டியிருப்பாங்க. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை, ஓகேவா, ஜூலை பதினெட்டில் திறந்து வச்சுருப்பாங்க. ஓகேவா, ஜூலை பதினெட்டில் திறந்து வச்சுருப்பாங்க. அதுமாதிரி அஞ்சல் தலை வந்து ரெண்டாயிரத்தி எட்டுன்னு சொல்லியாச்சு. டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. ஓகே, வேறு ஏதாவது மிஸ் பண்ணியிருக்குமா? ஓகே, ஓரளவு எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எந்தெந்த மொழியில் திறமையானவர்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். வேலு நாச்சியாரை பொறுத்தளவு அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியும், ஃப்ரெஞ்சு தெரியும், உருது தெரியும். ஓகேவா, அது மாதிரி பல மொழிகள் தெரியும். ஓகே, வேறு எதையாவது மிஸ் பண்ணியிருந்தோம்னா ஃபஸ்ட் கமெண்டில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா, ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே, இதை தவிர உங்களுக்கு வந்து வேலு நாச்சியார் பற்றி ஏதாவது நியூஸ் தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா, ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.